மர்மயோகின்ற ஒரு படத்துல அவருடைய கேரக்டர் பேர் வந்து கரிகாலன். அதுல ஒரு சூப்பர் டயலாக் ஒன்று சொல்லியிருப்பார், குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்.
Punch dialogue, punch dialogue யார் எழுதுனாங்க தெரியுமா? முதல் தலைமுறையா எனக்கு தெரியும். முதல் பஞ்ச் டயலாக் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்காக மர்மயோகி படத்துல டாக்டர் கலைஞர் எழுதுவாரு. சக்கு நம்பிடுவார் வாத்தியாரு. எல்லாரும் ஷாக் ஆவாங்க. குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறும் என்றால் குறி வைக்க மாட்டேன், அவன் தான் கரிகாலன். எம்ஜிஆர் கதாநாயகன் எதிர்பாராத விதமா வந்து வீரப்பா உள்ள வந்துடுவாரு. வந்தோடனே எம்ஜிஆருக்கு ஒரு ஷாக். ஷாக் ஆனோடனே வீரப்பா கேட்கிறாரு, <laughs> என்ன முகத்திலேயே ஆச்சரியக்குறி. எம்ஜிஆர் பதில் வாத்தியார், ஆம் ஆச்சரியக்குறிதான், அதையே சற்றி வளர்த்தால் கேள்விக்குறியாக மாறிவிடும். கேள்விக்குறியும் அறிவாளும் ஒரே போல் தான் இருக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள்.